இனிமையான குழந்தைகளே, எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது தனிமையில் அமர்ந்து ஞான சிந்தனை செய்யுங்கள். என்ன கருத்துக்களை கேட்கிறீர்களோ அதை ரிவைஸ் செய்யுங்கள். கேள்வி: உங்களுடைய நினைவு யாத்திரை எப்பொழுது முடிவுக்கு வரும்? பதில்: எப்பொழுது உங்களுடைய எந்த ஒரு கர்ம இந்திரியமும் ஏமாற்றாமல் இருக்கிறதோ, கர்மாதீத் நிலை ஆகிவிடுகிறதோ, அப்பொழுது நினைவு யாத்திரை முடிவு பெறும். இப்பொழுது நீங்கள் முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவராகி அமர்ந்திருக்கிறீர்களா? குழந்தைகள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அரை கல்பமாக நாம் தேக அபிமானியாக இருந்துள்ளோம். இப்பொழுது ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டியுள்ளது. பாபா வந்து புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என உணர்ந்து அமர்ந்திருங்கள். அப்பொழுதுதான் தந்தையின் நினைவு வரும். இல்லை என்றால் மறந்து விடுவீர்கள். நினைவு செய்யவில்லை என்றால் யாத்திரை எப்படி செய்ய முடியும்? பாவங்கள் எப்படி நீங்கும்? நஷ்டம் ஏற்பட்டுவிடும். இதை அடிக்கடி நினைவு செய்யுங்கள். இது முக்கியமான விஷயம். பாபாவோ அநேக விதமான யுக்திகளை கூறுகிறார். தவறு எது, சரி எது, இதுவும் புரிய வைக்கப்பட்டுள்ளது. பாபா ஞானக்கடலாக இருப்பவர். பக்தியையும் அவர் அறிவார். குழந்தைகள் பக்தியில் என்னவெல்லாம் செய்ய வேண்டியுள்ளது புரிய வைக்கிறார். இந்த யஜ்யம், தவம் முதலியன செய்தல் இவையெல்லாம் பக்தி மார்க்கம். தந்தைக்கு புகழ் பாடுகின்றனர் என்ற போதும் அது தலைகீழான புகழ். உண்மையில் தன் கிருஷ்ணரின் புகழையும் முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்படி கிருஷ்ணர் வைகுண்டநாதர் என்று அழைக்கப்படுகிறார்? நல்லது. பாபா கேட்கிறார், கிருஷ்ணரை திரிலோகிநாத் என சொல்ல முடியுமா? திரிலோகிநாத் என பாடப்படுகிறது அல்லவா? இப்பொழுது மூன்று உலகத்தின் நாதன், அதாவது மூன்று உலகங்கள், மூலவத்தனம், சூக்ஷ்மவத்தனம், ஸ்தூலவத்தனம். குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. நீங்கள் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக ஆகிறீர்கள். நாம் பிரம்மாண்டத்திற்கு எஜமானன் என கிருஷ்ணர் புரிந்து கொண்டிருப்பாரா? கிடையாது. அவரோ வைகுண்டத்தில் இருந்தார். புதிய உலகமாகிய ஸ்வர்க்கம்தான் வைகுண்டம் என சொல்லப்படுகிறது. ஆக உண்மையில் திரிலோகிநாத் யாரும் இல்லை. பாபா சரியான விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறார். மூன்று உலகங்கள் உள்ளன. பிரம்மாண்டத்தின் எஜமானன் சிவபாபாவும் இருக்கிறார். நீங்களும் இருக்கிறீர்கள். சூக்ஷ்ம வதனத்தின் விஷயம் கிடையாது. ஸ்தூல உலகத்திலும் அவர் எஜமானன் கிடையாது. சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ கூட எஜமானன் அல்ல. கிருஷ்ணர் சொர்க்கத்தின் எஜமானன், நரகத்தின் எஜமானர் ராவணன். இது ராவண ராஜ்யம், அசுர ராஜ்யம் என சொல்லப்படுகிறது. மனிதர்கள் சொல்லவும் செய்கிறார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா வந்து புரிய வைக்கிறார். ராவணனுக்கு பத்து தலைகள் காட்டுகிறார்கள். ஐந்து விகாரங்கள் பெண்ணினுடையவை, ஐந்து விகாரங்கள் ஆணினுடையவை. இப்பொழுது ஐந்து விகாரங்கள் அனைவரிடமும் உள்ளன. அனைவருமே ராவண ராஜ்யத்தில் உள்ளனர். இப்பொழுது நீங்கள் உயர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். பாபா உயர்ந்த உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தனிமையில் அமர்வதன் மூலம் இது போன்ற சிந்தனைகள் நடைபெறும். அந்த படிப்பிலும் மாணவர்கள் தனிமையில் புத்தகம் எடுத்து சென்று படிக்கிறார்கள். நீங்கள் புத்தகத்தை படிப்பதற்கான அவசியம் கிடையாது. ஆம், நீங்கள் கருத்துக்களை குறித்து வைத்துக் கொள்கிறீர்கள். இதை பிறகு மீண்டும் சிந்தனை செய்ய வேண்டும். இவை புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான விஷயங்கள். பாபா கூறுகிறார் அல்லவா, இன்று உங்களுக்கு ஆழத்திலும் மிக ஆழமான புது புது கருத்துக்களை புரிய வைக்கிறேன். பாரஸ்புரியின் எஜமானர் லக்ஷ்மி நாராயணர் ஆவார்கள். விஷ்ணு என்று கூட சொல்ல மாட்டார்கள். விஷ்ணுவையும் கூட அவர்கள் இதே லக்ஷ்மி நாராயணர் தான் என புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது நீங்கள் சுருக்கமாக நோக்கம், குறிக்கோள் என்ன என்பதை புரிய வைக்கிறீர்கள். பிரம்மா சரஸ்வதி ஒன்றும் அவர்களுக்குள் ஆண் பெண் என்பது கிடையாது. இவரோ பிரஜாபிதா பிரம்மா அல்லவா? பிரஜாபிதா பிரம்மாவை கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் என சொல்கின்றனர். சிவபாபாவை பாபா என்று மட்டுமே கூறுகிறார்கள். மற்ற அனைவரும் சகோதரர்கள். இந்த அனைவரும் பிரம்மாவின் குழந்தைகள். அனைவருக்கும் நாம் பகவானின் குழந்தைகள் சகோதரர்களாகிறோம் என்பது தெரியும். ஆனால் அவர் நிராகார உலகத்தில் இருக்கிறார். இப்பொழுது நீங்கள் பிராமணராகி இருக்கிறீர்கள். சத்யுகம் புதிய உலகம் என சொல்லப்படுகிறது. இதன் பெயர் புருஷோத்தம சங்கம யுகம் என வைக்கப்பட்டுள்ளது. சத்யுகத்தில் புருஷோத்தமர்கள் இருக்கிறார்கள். இவை மிகவும் அற்புதமான விஷயங்கள். நீங்கள் புதிய உலகத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சங்கம யுகத்தில்தான் நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகிறீர்கள். லக்ஷ்மி நாராயணராவோம் என கூறுகிறார்கள். இவர்கள் அனைவரை காட்டிலும் உத்தமமான ஆத்மாக்கள். அவர்கள்தான் பிறகு தேவதைகள் என சொல்லப்படுகிறார்கள். உத்தமத்திலும் உத்தமமான நம்பர் ஒன் லக்ஷ்மி நாராயணர். பிறகு வரிசைப்படியாக குழந்தைகளாகிய நீங்கள் ஆவீர்கள். சூரிய வம்ச குலத்தை உத்தமம் என சொல்வார்கள். நம்பர் ஒன் அதுதான் அல்லவா? மெது மெதுவாக கலைகள் குறைந்து கொண்டே போகும். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் புதிய உலகத்தின் முகூர்த்தம் செய்கிறீர்கள். எப்படி புது வீடு தயாராகிறது என்றால் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், நாள் பார்க்கிறார்கள். குழந்தைகள் நீங்களும் புதிய உலகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறீர்கள், முகூர்த்தம் செய்கிறீர்கள். எழுதப்பட்டும் உள்ளது, தங்க மலர்களின் மழை பொழியும் என்று. குழந்தைகளாகி உங்களுக்கு மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்க வேண்டும். உங்களுக்கு சுகம், அமைதி இரண்டும் கிடைக்கின்றன. வேறு யாருக்கும் இவ்வளவு சுகம் மற்றும் அமைதி கிடைப்பது இல்லை. இன்னொரு மதம் வந்தால் பிரிவினை ஆகிவிடுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி உள்ளது. நாம் முயற்சி செய்து உயர்ந்த பதவி அடைய போகிறோம். அதிர்ஷ்டத்தில் எது உள்ளதோ அது கிடைக்கட்டும். தேர்ச்சி அடைய வேண்டும் என்று இருந்தால் தேர்ச்சியாகலாம் என்று அல்ல. ஒவ்வொரு விஷயத்திலும் அவசியம் முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதிர்ஷ்டத்தில் உள்ளபடி நடக்கட்டும் என சொல்லிவிடுகின்றனர். பிறகு முயற்சி செய்வதே நின்று விடுகிறது. பாபா கூறுகிறார், தாய்மார்களாகிய உங்களை எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக்குகிறேன். பெண்களுக்கு அனைத்து இடங்களிலும் மதிப்பு உள்ளது. வெளிநாடுகளிலும் மதிப்பு உள்ளது. இங்கே பெண் குழந்தைகள் பிறந்துவிட்டால் தரமற்ற படுக்கையில் படுக்க வைத்து விடுகிறார்கள். உலகம் அழுக்கானதாக உள்ளது. இந்த சமயம் குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், உலகம் என்னவாக இருந்தது, இப்பொழுது என்னவாக உள்ளது. மனிதர்கள் மறந்துவிட்டுள்ளனர். வெறுமனே அமைதி அமைதி என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் அமைதியை விரும்புகிறார்கள். நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணருடைய சித்திரத்தை காட்டுங்கள். இவர்களின் ராஜ்யம் இருந்த பொழுது தூய்மை, சுகம் மற்றும் அமைதியும் இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ராஜ்யம் வேண்டும் அல்லவா? மூலவதனத்திலோ உலகத்தின் அமைதி என சொல்ல மாட்டார்கள். உலகத்தில் அமைதி இங்கேதான் இருக்கும் அல்லவா? தேவதைகளின் உலகம் முழு உலகத்திலும் இருந்தது. மூலவதனம் ஆத்மாக்களின் உலகம். மனிதர்கள் இதை அறிந்து கொள்ளவில்லை. ஆத்மாக்களின் உலகம் ஒன்று உள்ளது என்று அவர்களுக்கு தெரியாது. பாபா கூறுகிறார், நான் உங்களை உயர்ந்த ஆத்மாக்களாக ஆக்குகிறேன். இது புரிய வைக்க வேண்டிய விஷயம். அப்படி இல்லாமல் பகவான் வந்துவிட்டார் என்று உரத்த குரலில் திரும்ப திரும்ப சொல்வதால் மட்டும் யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இன்னும் அதிகமாக நிந்தனை பரவும், நிந்தனை செய்வார்கள். பி கே தங்களின் பாபாவை பகவான் என்று சொல்கின்றனர் என்பார்கள். இதுபோல சொல்வதால் சேவை நடைபெற்று விடாது. பாபா யுக்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அறையில் எட்டு பத்து சித்திரங்களை சுவர் மீது மாட்டி வையுங்கள், வெளியில் எழுதி வையுங்கள். எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தி பெற வேண்டும். அதாவது மனிதனிலிருந்து தேவதை ஆக வேண்டும் என்றால் வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறோம். அப்பொழுது அநேகர் வர துவங்குவார்கள். தாமாகவே வந்து கொண்டிருப்பார்கள். உலகத்தில் அமைதி இருந்ததல்லவா? இப்பொழுது இவ்வளவு ஏராளமான தர்மங்கள் உள்ளன. தமோ பிரதான உலகத்தில் அமைதி எப்படி இருக்க முடியும்? உலகத்தில் அமைதியை இறைவன்தான் உருவாக்க முடியும். சிவபாபா வருகிறார் என்றால் நிச்சயமாக ஏதேனும் பரிசு பொருள் கொண்டு வருவார். ஒரே ஒரு தந்தை தான் இவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறார். மேலும் இந்த பாபா ஒரே ஒரு முறை மட்டுமே வருகிறார். இவ்வளவு பெரிய பாபா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். வெளிநாடு சுற்றுலா சென்று திரும்பி வருகிறார் என்றால் குழந்தைகளுக்கு பரிசு கொண்டு வருகிறார்கள் அல்லவா? பெண்ணுக்கு கணவனாக, குழந்தைகளுக்கு தந்தையாக ஆகிறார்கள். பிறகு பாட்டன் முப்பாட்டனாவும் ஆகிறார்கள். இவரை நீங்கள் பாபா என்று கூறுகிறீர்கள். பிறகு தாத்தாவும் ஆவார், முப்பாட்டனும் ஆவார். வம்சாவளி உள்ளது அல்லவா?
ஆதாம், ஆதிதேவ் என்ற பெயர்கள் உள்ளன. ஆனால் மனிதர்கள் புரிந்து கொள்வது இல்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை புரிய வைக்கிறார். தந்தையின் மூலம் சிருஷ்டி சக்கரத்தின் சரித்திர பூகோளத்தை அறிந்து கொண்டு நீங்கள் சக்கரவர்த்தி ராஜா ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். பாபா எவ்வளவு அன்போடும் ஆர்வத்தோடும் படிப்பு சொல்லித் தருகிறார். எனவே அந்த அளவு படிக்க வேண்டும் அல்லவா? அதிகாலை நேரம் அனைவரும் ஓய்வாக இருப்பார்கள். காலை வகுப்பு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் இருக்கும். முரளி கேட்டுவிட்டு சென்று விடுங்கள். எங்கே இருந்தாலும் நினைவு செய்ய முடியும். ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை நாளாக உள்ளது. காலையில் இரண்டு மூன்று மணி நேரம் அமர்ந்து கொள்ளுங்கள். பகல் நேர வருமானத்தை சரி செய்து விடுங்கள். முழுமையாக பையை நிரப்பிக் கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கிறது அல்லவா? மாயையின் புயல் வருவதால் நினைவு செய்ய முடிவது இல்லை. பாபா முற்றிலும் சுலபமாக புரிய வைக்கிறார். பக்தி மார்க்கத்தில் எத்தனை சத்சங்கங்களுக்கு செல்கிறார்கள்? கிருஷ்ணருடைய ஆலயத்திற்கு பிறகு ஸ்ரீநாத் ஆலயத்திற்கு பிறகு வேறு எந்தெந்த ஆலயங்களுக்கோ செல்வார்கள். யாத்திரையில் கூட பலதரப்பட்ட நினைவுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவ்வளவு கஷ்டத்தையும் அடைகிறார்கள். எந்த ஒரு நன்மையும் கிடையாது. நாடகத்தில் இதுவும் விதிக்கப்பட்டுள்ளது. பிறகும் இது நடக்கும். ஆத்மாவாகிய உங்களுக்குள் நடிப்பு நிரம்பியுள்ளது. சத்யுக திரேதாவில் கல்பத்திற்கு முன்பு எந்த நடிப்பை நடித்தீர்களோ அதையே இப்பொழுதும் நடிப்பீர்கள். மேலோட்டமான புத்தி உள்ளவர்கள் இதையும் கூட புரிந்து கொள்ளவில்லை. யார் நுட்பமான புத்தி உள்ளவர்களோ அவர்கள்தான் நல்லபடியாக புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் புரிய வைக்க முடியும். அவர்களுக்கு உள்ளுக்குள் இந்த உணர்வு வருகிறது. அதாவது இது முதலும் முடிவும் இல்லாமல் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு நாடகம். இது எல்லையற்ற நாடகம் என்பதை உலகில் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. இதை புரிந்து கொள்வதிலும் நேரம் பிடிக்கிறது. ஒவ்வொரு விஷயமும் விளக்கமாக புரிய வைத்து சொல்லப்படுகிறது. முக்கியமானது நினைவு யாத்திரை. ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டுள்ளது. மேலும் இதுவும் பாடல் உள்ளது. ஞானக்கடல். கடல் முழுவதையும் மையாக்கி, காட்டையெல்லாம் எழுதுகோலாக்கி, பூமியை காகிதமாக்கி, அப்படியும் அதற்கு முடிவு இருக்காது. ஆரம்பத்திலிருந்து நீங்கள் எவ்வளவு எழுதி வந்தீர்கள்? நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படக்கூடாது. முக்கியமானது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். எங்கேயும் சிவபாபாவிடம் நீங்கள் வருகிறீர்கள். சிவபாபா இவருக்குள் பிரவேசமாகி உங்களுக்கு எவ்வளவு அன்போடு படிப்பு சொல்லி தருகிறார். இதில் மிகையானது ஒன்றும் கிடையாது. பாபா கூறுகிறார், நான் பழைய சரீரத்தில் வருகிறேன். சாதாரணமாக சிவபாபா வந்து படிப்பு சொல்லி தருகிறார். எந்த ஒரு அகங்காரமும் கிடையாது. பாபா கூறுகிறார், நீங்கள் என்னை அழைக்கிறீர்கள். பாபா தூய்மையற்ற உலகத்தில் தூய்மையற்ற சரீரத்தில் வாருங்கள், வந்து எங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுங்கள். சத்யுகத்தில் வந்து வைர வைடூரியங்களாலான மாளிகையில் அமருங்கள், உணவு முதலியவற்றை பெறுங்கள் என்று அழைப்பது இல்லை. சிவபாபா உணவு உட்கொள்வது கிடையாது. முன்பு அழைத்திருந்தீர்கள், வந்து உணவு சாப்பிடுங்கள் என்று. முப்பத்தி ஆறு வகையான உணவுகளை படைத்தனர். இது மறுபடியும் நடைபெறும். இதையும் சரித்திரம் என்றுதான் சொல்ல வேண்டும். கிருஷ்ணரின் சரித்திரம் என்ன? அவரோ சத்தியுகத்தின் இளவரசர். அவரை பதீத பாவனர் என சொல்லப்படுவதில்லை. சத்தியுகத்தில் அவர்கள் உலகத்தின் எஜமானர்களாக எப்படி ஆனார்கள்? இதையும் இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதர்கள் முற்றிலும் காரிருளில் உள்ளனர். இப்பொழுது நீங்கள் ஒளி பிரகாசத்தில் இருக்கிறீர்கள். பாபா இரவை பகலாக்கி விடுகிறார். அரை கல்பம் நீங்கள் ராஜ்யம் செய்கிறீர்கள் என்றால் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். எப்போது உங்களுடைய கர்ம இந்திரியங்களில் எதுவும் ஏமாற்றாமல் இருக்கிறதோ அப்பொழுது உங்களுடைய நினைவு யாத்திரை முடிவுக்கு வரும். கர்மாதீத் நிலையாகிவிட்டால் அப்பொழுது நினைவு யாத்திரை முடிவடையும். இப்போது இன்னும் முடிவடையவில்லை. இப்பொழுது நீங்கள் முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகக்கூடாது. சேவை மற்றும் சேவை. பாபா வயோதிகரின் சரீரத்தின் மூலம் சேவை செய்து கொண்டிருக்கிறார். பாபா செய்பவர் மற்றும் செய்விப்பவர். குழந்தைகள் மீது எவ்வளவு அக்கறை உள்ளது. இதை அமைக்க வேண்டும், கட்டிடம் கட்ட வேண்டும் என்று. எப்படி லௌகீக தந்தைக்கு எல்லைக்கு உட்பட்ட சிந்தனைகள் உள்ளன, அதே போல எல்லையற்ற தந்தைக்கு எல்லையற்ற சிந்தனை உள்ளது. குழந்தைகளாகிய நீங்கள்தான் சேவை செய்ய வேண்டும். நாளுக்கு நாள் மிகவும் சுலபமாக ஆகிக் கொண்டே செல்கிறது. விநாசத்திற்கு அருகில் எவ்வளவு வந்து கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவு சக்தி வந்து கொண்டே இருக்கும். பாடப்பட்டும் உள்ளது. பீஷ்ம பிதாமகர் முதலானவர்களுக்கு கடைசியில் அம்பு தைத்தது என்று. இப்போது அம்பு தைத்து விடுமானால் மிகவும் குழப்பம் ஏற்பட்டுவிடும். அவ்வளவு கூட்டம் சேர்ந்துவிடும். கேட்கவே வேண்டாம். சொல்கிறார்கள் அல்லவா, தலை சொரிய கூட நேரமில்லை என்று. அதுபோல யாரும் கிடையாது. ஆனால் அதிகமான கூட்டம் வந்து விடுமானால் பிறகு அதுபோல சொல்லப்படுகிறது. எப்போது அவர்களுக்கு அம்பு தைத்து விடுகிறதோ அதன் பிறகு உங்களுடைய தாக்கம் வெளிப்படும். குழந்தைகள் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் கிடைத்தாக வேண்டும். நீங்கள் மூன்றடி நிலத்திலும் கூட இந்த அழிவற்ற மருத்துவமனை அல்லது பல்கலைக்கழகத்தை திறந்து வைக்க முடியும். பணம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, சித்திரங்கள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சேவையில் மான அவமானம், சுகம் துக்கம், குளிர் வெப்பம் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டும். யாரையாவது வைரம் போல ஆக்குவது என்பது சாதாரண விஷயமா என்ன? நீங்கள் ஏன் களைத்து போகிறீர்கள்? நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். அதிகாலை நேரம் அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் மிகுந்த அன்போடும் ஆர்வத்தோடும் படிப்பை படிக்க வேண்டும். பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும். அனைத்து கர்மேந்திரியங்களும் கட்டுப்பாட்டில் வருகிற மாதிரி முயற்சி செய்ய வேண்டும். சேவையில் சுகம் துக்கம், மானம் அவமானம், குளிர் வெப்பம் அனைத்தையும் சகித்து கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் சேவையில் களைத்து போகக்கூடாது. மூன்றடி நிலத்தில் கூட மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகம் திறந்து வைத்து வைரம் போல ஆக்குகிற சேவை செய்ய வேண்டும். வரதானம். உண்மையான ஆன்மீக அன்பின் அனுபவத்தை செய்விக்கக்கூடிய மாஸ்டர் அன்பு கடலாகுக. விளக்கம்: எப்படி கடலின் கரைக்கு சென்றால் குளிர்ச்சியின் அனுபவம் ஏற்படுகிறது, அதுபோல குழந்தைகள் நீங்கள் மாஸ்டர் அன்பு கடலாவீர்களானால் உங்கள் முன்னால் வரும் ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவம் செய்ய வேண்டும். மாஸ்டர் அன்பு கடலின் அலைகள் அன்பின் அனுபவத்தை செய்வித்துக் கொண்டே இருக்கின்றன. ஏனென்றால் இன்றைய உலகம் உண்மையான ஆன்மீக அன்பிற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. சுயநல அன்பை பார்த்து பார்த்து அந்த அன்பிலிருந்து மனம் விடுபட்டு விட்டது. எனவே ஆன்மீக சிநேகத்தின் சிறிது நேர அனுபவத்தையும் கூட வாழ்க்கைக்கான ஆதரவு என புரிந்து கொள்வார்கள். ஸ்லோகன்: ஞான செல்வத்தால் நிரம்பியவராக இருப்பீர்கள் என்றால் ஸ்தூல செல்வத்தின் பிராப்தி தானாகவே கிடைத்து கொண்டே இருக்கும். அவ்யக்த சமிஞ்சை: சங்கல்பத்தின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். எப்படி சத்யுக சிருஷ்டியை பற்றி சொல்கிறார்கள், ஒரே ராஜ்யம் ஒரே தர்மம். அதுபோலவே இப்பொழுது சுயராஜ்யத்திலும் கூட ஒரே ராஜ்யம், அதாவது சுயத்தின் சமிஞ்சையின்படி நீங்கள் அனைவரும் நடக்கிறீர்கள். மனம் தனது மனதின் வழியை செலுத்தாமல் புத்தி தனது நிர்ணய சக்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. சம்ஸ்காரம் ஆத்மாவை ஆட்டி படைப்பதாக இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் ஒரு தர்மம் ஒரு ராஜ்யம் என சொல்ல முடியும். ஆக அத்தகைய கட்டுப்படுத்தும் சக்தியை தாரணை செய்யுங்கள். இதுவே எல்லையற்ற சேவைக்கான சாதனம் ஆகும். ஓம் சாந்தி.